Hi friends, welcome to Suja Creations. இன்றைக்கி நம்ம இந்த சேனலில் எல்லாமே ஐம்பொன் அட்டிகை அண்ட் ஐம்பொன் ஹாரம் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து ஹாரம் கலெக்ஷன்ஸ் கேட்டுகிட்டே இருந்தீங்க. இன்றைக்கி எல்லாமே ஒரு சிங்கிள் பீஸ் ஆஃபர் பெஸ்ட்டு ப்ரைஸில் வரப்போகுது, ஆஃபர் ப்ரைஸில். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கோதுமை chain, long chain, thirty inches லென்த்தில் லாங் செயின். இன்றைக்கி இந்த செயின் வந்து உங்களுக்கு ஃப்ரீ கிஃப்டாக வேணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், லைக் பண்ணியிருக்கணும். லைக் நம்பர் கண்டிப்பாக கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணிவிட்டு நல்லதாக கமெண்ட் பண்ணியிருக்கணும். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா வெப்சைட் இருக்குது. டேரெக்டாக போய் வெப்சைட்டில் உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து வெப்சைட்டில் பார்க்குறீங்க, பட் கம்ப்ளீட் பண்ண மாட்டீங்க, ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ண மாட்டீங்க, எல்லாமே பார்த்துட்ருக்குறீங்க. தாராளமாக பயப்படாமல் நீங்கள் வெப்சைட்லேயுமே ஆர்டர் பண்ணிக்கலாம். இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணலாம். YouTube channel name Suja Creations. இந்த சேனல் பார்த்துட்டு எந்த ப்ராடக்ட் வேணுமோ ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து டெய்லியுமே என்கொயரிஸ் வருது. ஐம்பொன் ஷார்ட் செயின் அனுப்புங்க, லாங் செயின் அனுப்புங்க, இயரிங்ஸ் அனுப்புங்க. இண்டிவிஜுவலாக யாருக்குமே ப்ராடக்ட்ஸ் ஷேர் பண்ணுறது கிடையாது. அதுக்காக தான் ஒரு வீடியோ மேக் பண்ணி எல்லா ப்ராடக்ட்ஸுமே போடுறோம். இவ்வளோ எக்ஸ்ப்ளனேஷனோட போடுறோம், ரேட்டுமே மென்ஷன் பண்ணி போடுறோம். இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு கிளியராக இருக்கும். இதை பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறவங்களுக்கு மட்டும் சேம் டே டிஸ்பேட்ச் பண்ணிகிட்ருக்குறோம். ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணுறவங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வரும். டூ ஆர் த்ரீ டேஸில் கொரியர் வரும். இண்டிவிஜுவல் ட்ராக்கிங் அனுப்பிடுவோம். ஒன்ஸ் ஒரு வாட்டி ட்ராக்கிங் அனுப்புனா நீங்கள் மறுநாளும் இல்லை அடுத்த நாளும் ஃபாலோ பண்ணி வாங்கிக்கலாம், செக் பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி ஆர்டர் பண்ணி நாளைக்கு எனக்கு பொருள் வரலன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. என்னை கேட்கவே வேணாம். நீங்கள் அதில் செக் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு எங்கே இருக்குதுன்றது தெரியும். கேஷ் ஆன் டெலிவரியில் வேணும்னா நூறுரூபா கண்டிப்பாக எக்ஸ்ட்ராவும் நூறுரூபா முன்னாடியே நீங்கள் பே பண்ணணும். வர்றதுக்கு ஒரு வாரம் இல்லை பத்து நாள் ஆகும். Other states courier charges eighty rupees ஆகும். ஃபஸ்ட்டு நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு ஐம்பொன்னில் லாங் ஹாரம் பார்த்துட்ருக்குறோம். லோட்டஸ் சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது, ஃபுல் ஒயிட்டில். ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா பேக்லேயுமே எல்லாமே ஃபுல் க்ளோஸ்டு டைப் மாடல். நல்ல ஒரு பெரிய சைஸு. செயினோட லென்த் மட்டுமே பார்க்கறதுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்தில் வரும். பெண்டன்ட்டோட சேர்த்து ஒரு டுவெண்ட்டி எயிட் இருக்கும். பேக் செயின் வந்து நாங்கள் ஃப்ரீயாகவே வச்சு கொடுத்துருவோம். அதையுமே நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். டோட்டலாக அரௌண்ட் ஒரு தேர்ட்டி இன்ச்சஸ் கிட்ட வந்துடும். இது எல்லாமே இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் வரப்போகுது. மறுபடியும் இந்த டிசைன் வருமான்ட்டு தெரியாது. ஸோ சிங்கிள் பீஸ் இருக்கிறதுனால ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம். வேணுன்றவங்க உடனே புக் பண்ணிக்கோங்க. இது எதுவுமே வந்து கேஷ் ஆன் டெலிவரியில் வராது. என் கேஷ் ஆன் டெலிவரி ஆயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் தான். கேஷ் ஆன் டெலிவரியில் ஆயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் தான் லிமிட் இருக்குது. அதுக்கு மேலே அனுப்ப முடியாது. நம்மக்கிட்ட வாங்குகிற ரெகுலர் கஸ்டமர் எப்பவும் போல் பே பண்ணிவிட்டு வாங்கிக்குவாங்க. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா Two thousand five hundred free shipping ஆஃபரில் வந்துடும். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா மட்டும்தான். இது எல்லாமே நீங்கள் ஷாப்பில் கூட போய் சர்ச் பண்ணி பார்க்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது மூணாயிரத்தி ஐநூறு, நாலாயிரம் இந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. அதுவும் எங்கள் ஊரில் பாண்டிச்சேரியில் நிறைய ஜுவல்லரி ஷாப் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இதை என்கொயரி பண்ணிகிட்டே நம்மக்கிட்ட வந்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது ஒரு மல்டி கலர் ஸ்டோன்ஸ் வச்சுருக்கிற லாங் ஹாரம். இதுவுமே பார்த்தீங்கன்னா தேர்ட்டி இன்ச்சஸ் கிட்ட வரும். ரொம்பவே பெரிய சைஸு. பேக்லேயுமே ஃபுல்லாகவே க்ளோஸ் டைப் இருக்கும். எந்த ஒரு உருவமே இல்லாத டிசைன். பெண்டன்ட்டுமே நல்லா பெரிய சைஸில் இருக்கும். உருவமே இல்லாத டிசைன்ஸ் வச்சு கொடுத்துருக்கோம். இதோட பேக் செட்டிங்ஸுமே இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் இருக்கிற ஸ்டோன் ஒர்க் பார்க்குறப்ப தெரியும், ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். ஐம்பொன்னுனா கூட நம்ப மாட்டாங்க, ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும் எல்லாமே பார்க்குறதுக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரும். மூணாயிரத்தி இரநூறுபா ஃப்ரீ ஷிப்பிங். இன்றைக்கி ஒன் டே ஆஃபர் மட்டும்தான். லிமிட்டட் ஸ்டாக், சிங்கிள் பீஸ் இல்லை டூ பீஸ் மட்டும்தான் இருக்கும். மூணாயிரத்தி இரநூறுபா வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். அடுத்துமே பார்க்க போகிறது ஒரு கஜலக்ஷ்மி அம்மன். இதுவுமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய சைஸு, தேர்ட்டி இன்ச்சஸ் கிட்ட வரும். பேக் செயின் வச்சு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். பேக்கில் வந்து ஃபுல்லாகவே க்ளோஸ்டு டைப் இருக்கும். ஃபுல்லாகவே க்ளோஸ்டு, நல்ல ஒரு பெரிய சைஸில் இருக்கிற Gajalakshmi dollar, multi colour stones வச்சு வந்திருக்கு. இது இதில் இருக்கிற ஸ்டோன்ஸுமே பார்த்தீங்கன்னா ரியல் எடி ஸ்டோன்ஸ் வச்சு கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லாகவே லாங் செயின் தேர்ட்டி இன்ச்சஸ் கிட்ட வரும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ட வரும். நீங்கள் எந்த கடையில் வேணாலுமே நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். நாலாயிரத்தி ஐநூறுரூபா, நாலாயிரத்தி எட்நூறுபா இந்த மாதிரி ரேஞ்சில் தான் வரும். நம்மக்கிட்ட இன்றைக்கி இது ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம். மூணாயிரத்தி ஐநூறுரூபா மட்டும்தான், ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரில் வந்துடும். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறதுமே ஒரு ஐம்பொன் கஜலக்ஷ்மி ஹாரம் பார்த்துட்ருக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மீடியம் சைஸில் இருக்கிற லக்ஷ்மி பெண்டன்ட் போட்டிருக்கிறோம். ரூபி வித் ஒயிட் ஸ்டோன்ஸ் வச்சு வந்திருக்கு. இதோட குவாலிட்டியுமே உங்களுக்கு வீடியோலேயே தெரியும். பேக்லேயுமே ஃபுல்லாகவே க்ளோஸ்டு செட்டிங்ஸ் வச்சு கொடுத்துருக்கோம். ரூபி ஒயிட் வச்சு வந்திருக்கு. இது எல்லாமே ஒன்று ஒன்று ஒரு ஒரு டிசைனில் வச்சு கொடுத்துருப்போம். சைடில் இருக்கிற ஹாரம் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்று ஒரு ஒரு டிசைனில் வச்சு கொடுத்துருப்போம். இதுவுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி எயிட் இன்ச்சஸ் கிட்ட வரும். டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபோர் வரும். பெண்டன்ட்டோடு சேர்த்து ஒரு டுவெண்ட்டி எயிட் அந்த மாதிரி வரும். பேக் செயினுமே வச்சு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறுரூபா ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரில் வந்துடும். டூ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் மட்டும்.
நெக்ஸ்ட்டு ஒரு ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் ஹாரம் பார்த்துட்ருக்குறோம். இதுவுமே பார்த்திங்கன்னா லாங் ஹாரம், ரூபி கலர் ஸ்டோன்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது இந்த ஹாரம். ஸோ நிறைய பேர் லாங் ஹாரம் மட்டுமே கேட்பீங்க. கோம்போ வேணால் லாங் ஹாரம் மட்டும், இல்லை ஷார்ட் ஹாரம் மட்டும் வேணுன்ற மாதிரி கூட கேட்பீங்க. லாங் ஹாரம் வேணும்னா இந்த செயின் வந்து நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். இதோட ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரில் வந்துடும். நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே ஐம்பொன் அட்டிகை பார்த்துட்ருக்குறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா செயின் அட்டிகை பார்த்துருப்பீங்க, லக்ஷ்மி அட்டிகை போட்டிருக்கிறோம், செயின் அட்டிகை பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து டபுள் லைனில் ஸ்டோன்ஸ் வச்சுருக்கிற ஐம்பொன் அட்டிகை போட்டிருக்கோம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ட்ரிபிள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரில் வந்துடும். இதுக்கு செயின் வந்து ஃப்ரீயாகவே வச்சு கொடுத்துருவோம். பேக் செயின் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். இது வந்து உங்களுக்கு சிஓடியில் வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். அதுக்கு நூறுரூபா எக்ஸ்ட்ராவும் நூறுரூபா நீங்கள் முன்னாடியே பே பண்ணணும். உங்கள் சிஓடி கணக்குப்படி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறுரூபா வரும். இது இதுதான் ப்ரொசீஜர். ஆயிரத்தி நூறுரூபா வருதுன்னு கேட்காதீங்க. நீங்கள் சிஓடி வேணும் அப்படின்னா உங்களுக்கு ஆயிரத்தி நூறுரூபா தான் வரும். ஆன்லைனில் பே பண் பண்ணுறவங்களுக்கு மட்டும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்குறோம். பேக்கில் வந்து இந்த மாதிரி செமி க்ளோஸ்டு மாடலில் தான் வந்திருக்கும். இந்த செயின் மட்டும் ட்ரிபிள் நைன் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறதுமே ஒரு ஐம்பொன் அட்டிகை பார்த்துட்ருக்குறோம். ரூபி வித் ஒயிட் ஸ்டோன்ஸ் வச்சு வந்திருக்கு. இதுவுமே பார்த்திங்கன்னா சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்கும். ஸோ இது வந்து இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸில் போட்டிருக்கோம். ஆயிர ஆயிரத்தி இரநூறுபா வரும் லாஸ்ட் டைம் இதோட ப்ரைஸு. இன்றைக்கான ஆஃபர் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நூறுரூபா ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரில் வந்துடும். பேக் செயினுமே வந்து வச்சு கொடுத்துருவோம். நல்ல ஒரு பெரிய சைஸு கிராண்டாக இருக்கிற ஐம்பொன் அட்டிகை தௌசண்ட் ஹண்ட்ரட் ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரில் வந்துடும். அடுத்துமே ஒரு சிங்கிள் பீஸ் ஐம்பொன் அட்டிகை பார்த்துட்ருக்குறோம். இதுவுமே பார்த்திங்கன்னா ரூபி வித் ஒயிட் ஸ்டோன்ஸ் வச்சு வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைனே மாறும். ஒரு லீஃப் பேட்டர்ன் டிசைன் மாதிரி வச்சு கொடுத்துருப்பாங்க. பேக் வந்து ஃபுல்லாகவே க்ளோஸ்டு டைப்பில் வந்திருக்குது. இதோட ப்ரைஸுமே ஆயிரத்தி இரநூறுபா போட்டிருப்போம். இன்றைக்கான ஆஃபர் ப்ரைஸு ஆயிரத்தி நூறுரூபா ஃப்ரீ ஷிப்பிங். சிங்கிள் பீஸ் மட்டும்தான் ஸ்டாக் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது ஐம்பொன்னில் மினி ஹாரம் பார்த்துட்ருக்குறோம். ரூபி வித் ஒயிட் ஸ்டோன் வச்சு வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நெக்லஸ் மாடலில் வந்திருக்கும். மினி ஹாரம் நெக் கிட்ட மட்டும்தான் இருக்கும். பேக் செயினுமே வச்சு கொடுத்துருவோம். இதுலேயுமே பேக் வந்து ஃபுல்லாகவே க்ளோஸ்ட் டைப்பு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நைன் ஃபிஃப்டி போட்டிருந்தோம். இன்றைக்கி offer price hundred rupees reduce பண்ணி எயிட் ஃபிஃப்டி மட்டும்தான் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். ஃப்ரீ பேக் செயின் வச்சு கொடுத்துருவோம்.
இன்றைக்கான ஆஃபர் மட்டும்தான், ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர். நெக்ஸ்ட்டு பார்க்குறதுமே ஒரு சிங்கிள் பீஸ் ஆஃபர் கலெக்ஷன்ஸ். இதில் இருக்கிற செயின் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைமண்ட் ஷேப்பில் வச்சு கொடுத்துருக்கோம். இதுக்குமே பேக் செயின் வச்சு கொடுத்துருவோம். பேக் செட்டிங்ஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வியூவில் இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா எயிட் ஃபிஃப்டி போட்டிருப்போம். இன்றைக்கான offer price seven fifty free shipping ஆஃபரில் வந்துடும். எழுநூற்றி ஐம்பது ரூபா வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். இந்த இயரிங்ஸ்க்கான கிவ்அவே வின்னர் பார்த்திங்கன்னா Sivasri, like number twenty two. ஜிமிக்கி எல்லாமே அருமையாக உள்ளது. அழகான சின்ன சின்ன ட்ரெண்டியான தோடுகள் மிகவும் எனக்கு மிகவும் பிடித்துள்ளது. கிட்ஸ் முதல் டீனேஜர்ஸ் வரை எல்லாரும் விரும்பும் வகையில் உள்ளது. பிரமாதம். Thank you. என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட அட்ரஸை ஷேர் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான் இந்த ஆஃபர். ஸோ வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. நீங்களும் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். பாய்.